அரசு ஊழியராக இருந்தாலும் கூட, அந்த தகவல்கள் அவருடைய தனிப்பட்ட சொந்த தகவல்களாக இருந்தாலும் கூட, அவர் எவ்வளவு சொத்தை வாங்கியிருக்கிறார் இந்த நிறுவனத்திற்கு வந்த பிறகு, இந்த நீர்வளத்துறைக்கு வந்த பிறகு, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த பணியை இருந்த பிறகு, அதற்கு முன்பாக எவ்வளவு சொத்து வச்சிருந்தார், வந்த அந்த துறையில் ஜாயின் பண்ண பிறகு எவ்வளவு சொத்தை வாங்கியிருக்கிறார் என்ற விவரங்களை பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் அதனால் அந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் அவர்கள் கேட்ட மனுவில் கேட்ட தகவல்களை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு தடாலடியாக ஒரு உத்தரவு போட்டாங்க. தெர்மல் ஸ்டேஷனில் ஈபியில் தெர்மல் ஸ்டேஷன் அடிக்கிற கொள்ளை இருக்கு பார்த்தீங்களா, கண்ணுக்கே தெரியாத கொள்ளை. அதாவது ஒரு டிரான்ஸ்மிஷன் கார்பரேஷன் ஜிசிசி டவரில் அடிக்கக்கூடிய கொள்ளைகளை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்கள் கொள்ளடிக்கப்படுது. அதை வாங்குறவங்களாம் யார்? Class 1 class 2 officer தான். அப்போ இந்த தீர்ப்பின் அடிப்படையில் யார் வேண்டுமானாலும், மின்சாரத்துறையில் மட்டுமல்ல எந்த துறையில் வேண்டுமானாலும் லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் எவ்வளவு சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள் என்ற விவரத்தை தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் அடிப்படையில் கேட்க முடியும். 40% 35% கமிஷனில் கொடுத்து ஒரு ஒப்பந்தத்தை எடுத்து அவங்க ஒரு பிரிட்ஜை கட்டி, இல்லை பாலத்தை கட்டி, இல்லை வேறு ஒரு கட்டி, வீட்டை கட்டி, ஃப்ளாட்ஸை கட்டி, ஸ்லம் போர்டு கட்டினா அந்த அந்த வீடுகள் தரமாக இருக்குமா, அந்த பாலங்கள் தரமாக இருக்குமா என்ற கேள்வியும் நமக்கு எழுகிறது. பல சொத்துக்களை வாங்கி போட்டு கார் 1 கோடி ரூபாய்க்கு வாங்கி கொண்டு அந்த காரை வந்து அலுவலகத்தை ஓட்டி கொண்டு வருவார் என்று சொன்னால் அந்த 1 கோடி ரூபாய் பெருமான் உள்ள காரை தனது சொந்த சம்பாத்தியத்தில் வாங்கியிருக்க முடியுமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. நாம் தொடர்ந்து பல்வேறு விழிப்புணர்வு கொண்ட பதிவுகளை போட்டுட்டு வரோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு ஒரு பதிவு, தகவல் அறியும் உரிமை சட்டம் தொடர்பாக அது சம்பந்தமான ஒரு பதிவு. இது அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. இந்தியாவினுடைய பிரஜையாக இருக்கக்கூடிய அனைவரும் இந்த நாட்டின் நன்மைக்காக, நாட்டின் வளர்ச்சிக்காக, தமிழ் சமூகத்திற்காக, இந்திய சமூகத்திற்காக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது. என்ன விஷயம்னா, சமீபத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நீர்வளத்துறையில் ஒரு உதவி பொறியாளராக ஒருவர் பணிபுரிந்திருக்கிறார். பேர் சொல்ல விரும்பல. அவர் வந்து நிறைய லஞ்சம் வாங்கி சொத்து சேர்த்ததாக பல்வேறு தகவல்கள் வரவே, தகவல் அறியும் உரிமை என்ற சட்டத்தின் அடிப்படையில் ஒரு சமூக ஆர்வலர் அந்த துறையில் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, அந்த உதவி பொறியாளர் எவ்வளவு சொத்துக்களை வைத்திருக்கிறார் என்ற விவரங்களை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் கொடுக்க வேண்டும் என்று மனு செய்திருக்கிறார். அதாவது நீர்வளத்துறை நிர்வாகம் என்ன சொல்லியிருக்குன்னா, அது அவருடைய தனிப்பட்ட விவரம், தனிப்பட்ட விவரங்களை இந்த தகவல் உரிமை சட்டத்தை இந்த அடிப்படையில் தர இயலாது என்று அந்த விண்ணப்பதாரருக்கு மறுதளித்து விட்டார். கொடுக்க முடியாது என்று சொல்லிட்டாங்க. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கார். அந்த வழக்கை விசாரித்தவர் திருமூர்த்தி என்ற வழக்கறிஞர் மனுதாரருக்காக வழக்காடி இருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து அரசாங்க பணியாளராக இருந்தாலும் கூட அவர் வந்து அதிகமான சொத்துக்களை வாங்கியிருக்க, முறைகேடாக லஞ்சம் வாங்கி வாங்கியிருக்கிறார் என்ற அடிப்படையில் அவர் எவ்வளவு சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள் என்ற விஷயத்தை நான் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டேன், கொடுக்க மாட்டேன்னு அந்த நிர்வாகம் சொல்லிட்டாங்க, இது தவறு என்று அந்த பெட்டிஷன் ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. வழக்கறிஞர் ஆர்கியூ பண்ணியிருக்கார். அந்த வழக்கை தீவிரமாக விசாரித்திருக்கு. நிர்வாக தரப்புல இருந்தும் என்ன கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்கன்னா, அது அவருடைய தனிப்பட்ட விவகாரம், தனிப்பட்ட சொத்து என்பது அவர் வாங்கி வைத்திருக்கிற சொத்து என்பது தனிப்பட்ட தகவல். அது அந்த தனிப்பட்ட தகவலை பிரைவேட்டான இன்ஃபர்மேஷனை அவரை வந்து கேட்டாங்க, அதனால் கொடுக்க முடியாது என்று நாங்கள் சொன்னோம். இது தகவல் உரிமை சட்டத்தில் இந்த செக்ஷன் கீழே வருது அப்படின்னு சொல்லி அவர்களும் நிர்வாக தரப்பிலிருந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்காடி இருக்கிறார்கள். இரண்டு தரப்பையும் விசாரித்த நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறார்னா, அதுதான் முக்கியமான விஷயம். அவர் அரசு ஊழியராக இருந்தாலும் கூட அந்த தகவல்கள் அவருடைய தனிப்பட்ட சொந்த தகவல்களாக இருந்தாலும் கூட அவர் எவ்வளவு சொத்தை வாங்கியிருக்கிறார் இந்த நிறுவனத்திற்கு வந்த பிறகு, இந்த நீர்வளத்துறைக்கு வந்த பிறகு, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த பணியை இருந்த பிறகு, அதற்கு முன்பாக எவ்வளவு சொத்து வச்சிருந்தார், வந்த அந்த துறையில் ஜாயின் பண்ண பிறகு எவ்வளவு சொத்தை வாங்கியிருக்கிறார் என்ற விவரங்களை பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் அதனால் அந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் அவர்கள் கேட்ட மனுவில் கேட்ட தகவல்களை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு தடாலடியாக ஒரு உத்தரவு போட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான உத்தரவு. பலர் என்ன நினைக்கிறாங்க, அரசு துறையில் வேலை செய்யக்கூடியவங்க, இபியில் வந்து டிஆக எஸ்ஏ கிளாஸ் 1 ஆஃபீஸராக இருக்கிறவங்க பலர் எண்ணற்றவர்கள். தெர்மல் ஸ்டேஷனில் இபியில் தெர்மல் ஸ்டேஷன் அடிக்கிற கொள்ளை இருக்கு பார்த்தீங்களா, கண்ணுக்கே தெரியாத கொள்ளை. அதாவது ஒரு டிரான்ஸ்மிஷன் கார்பரேஷன் ஜிசிசி டவரில் அடிக்கக்கூடிய கொள்ளைகளை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்கள் கொள்ளடிக்கப்படுது. அதை வாங்குறவங்களாம் யார்? Class 1 class 2 officer தான் கூட்டாக இருந்து பங்கு போட்டுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அது வந்து அதே மாதிரி பிடபிள்யூடியில் இருக்குது, அதே மாதிரி நீர்வளத்துறையில் இருக்குது, அதே மாதிரி மத்திய அரசு துறையில், மாநில அரசு துறையில், அனைத்து பொதுத்துறைகளிலும் குறிப்பாக இது போன்ற ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் இருக்குது. ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் அப்பப்போ ரைடு விடுறாங்க. ரைடு விட்டாலும் கூட ஃப்ளாட் சர்வீஸ்னால் ஒரு ஃப்ளாட் சர்வீஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் 25,000 ரூபாய் லஞ்சம் கொடுத்தா தான் பல இடங்கள் பதிவு பண்ணுறாங்க என்ற விவரங்கள் அவ்வப்பொழுது பத்திரிகை செய்தியாக வருது பார்க்குறோம். அப்போது ஒருத்தர் வந்து அரசு ஊழியராக வந்து அவர் 40,000 ரூபாய் சம்பளம் இருக்கும், 50,000 ரூபாய் சம்பளம் இருக்கும். ஆனால் 50,000 ரூபாய் 40,000 சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அரசு ஊழியர் ஒரு 4 ஆண்டுகளில் 5 ஆண்டுகளில் அவர் வந்து 2 கோடி ரூபாய் சம்பாதிச்சிடுறாரு, 4 கோடி ரூபாய் சம்பாதிச்சிடறாரு. அந்த 4 கோடி ரூபாய் சொத்துக்களை வந்து தன்னுடைய மனைவி பேரில் வாங்கி போட்டுறாரு, மகள் பேரில் மகன் பேரில் வாங்கி போட்டுறாரு, வீடுகளை வாங்கி போட்டுறாருன்னா இது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த விவகாரம் தானே, அவரோட சொந்த சம்பாத்தியத்திலிருந்து அவர் வாங்கினாரா என்ற கேள்வியை கேட்பதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்ற அடிப்படையில் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை வழங்கிறது. அப்போ இந்த தீர்ப்பின் அடிப்படையில் யார் வேண்டுமானாலும், மின்சாரத்துறையில் மட்டுமல்ல எந்த துறையில் வேண்டுமானாலும் லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் எவ்வளவு சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள் என்ற விவரத்தை தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் அடிப்படையில் கேட்க முடியும். மின்சார வாரியத்தில் ரூலே இருக்கு. என்ன ரூல் இருக்கு? கிளாஸ் 1 கிளாஸ் 2 ஆஃபீஸர்லாம் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தன்னோட சொத்து பட்டியலை கொடுக்கணும், சொத்து விவரங்களை கொடுக்கணும் அப்படின்னு ரூலே இருக்கு. எந்த அதிகாரி கொடுக்குறாங்க 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை? போன 5 ஆண்டுல வந்து அவர் வந்து 50 சவரன் 100 சவரன் காமிச்சிருப்பார், 2 வீடு காமிச்சிருப்பாரு. அடுத்த 5 ஆண்டுக்கு பிறகு அது குறைஞ்சிருக்குமா கூடி இருக்குமா? யாராவது கொடுக்குறாங்களா? யாரும் கொடுக்கறது கிடையாது. மின்சார வாரியத்தில் கிளாஸ் 1 கிளாஸ் 2 ஆஃபீஸர் லூட் இருக்கு பார்த்தீங்களா? லூட்டுன்னா அந்த வார்த்தையில் இங்கிலீஷ் வார்த்தையோ தமிழ் வார்த்தையோ பொருந்தவே பொருந்த, கொள்ளை அந்த வார்த்தையோட பொருந்தவே பொருந்த. அவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாய்களை அவர்கள் வந்து லஞ்சமாக பெற்று எங்கெங்கெல்லாம் பதுக்கி பதுக்கி வைக்கிறாங்க. அந்த பணத்தெல்லாம் என்ன முடியுமான்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு பணத்தை கொள்ளடிக்கிறாங்க, லஞ்சமாக பெறுகின்றார்கள். பிடபிள்யூ துறையில் வந்து சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தி, இதுக்கு முன்பாக அந்த ஆட்சியில் சரி 40% கமிஷன் என்பது சர்வ சாதாரணமாக பேசும் பொருளாக மாறி இருக்குது. 40% 35% கமிஷனில் கொடுத்து ஒரு ஒப்பந்தத்தை எடுத்து அவங்க ஒரு பிரிட்ஜை கட்டி, இல்லை பாலத்தை கட்டி, இல்லை வேறு ஒரு கட்டி, வீட்டை கட்டி, ஃப்ளாட்ஸை கட்டி, ஸ்லம் போர்டு கட்டினா அந்த அந்த வீடுகள் தரமாக இருக்குமா, அந்த பாலங்கள் தரமாக இருக்குமா என்ற கேள்வியும் நமக்கு எழுகிறது. சமீபத்தில் கூட ஆற்றுல ஒரு பாலம் அடித்து போடுறது கூட 34 கோடி என்னமோ சொன்னாங்க, பத்திரிகையில் வந்திருக்கு. மிகப்பெரிய விஷயமாக ஊடகங்களில், சமூக ஊடகங்களில் அது வந்து நார் நாராக கிழிக்கப்பட்ட விஷயமாக மாறி இருக்கு. அப்போ சமூக ஆர்வலர்கள் அநேகமாக டெல்லியில் அதிகமான சமூக ஆர்வலர் இருக்காங்க. அந்த சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து தான் ஒரு ஸ்டேஜில் ஊழலுக்கு எதிரான ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தாங்க. அதற்கு பிறகுதான் நிறைய விஷயங்கள் நடந்தது. அதன் உச்சகட்டத்தில் ஆம் ஆத்மி பார்ட்டின்னு உருவாச்சு. இவர் வந்து அந்த ஹரியானாவை சேர்ந்த ஒருத்தர் கூட அந்த ஊழலுக்கு எதிரான இயக்கம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இந்தியா முழுவதும் பேசும் பொருளாக மாறிச்சுங்களேன். அப்போ அதற்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் தான் ஊழலுக்கு எதிரான பல்வேறு விஷயங்களை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் கேட்டு பெற்று நீதிமன்றத்தை நாடி மக்களை ஒன்று திரட்டி, இளைஞர்கள் ஒன்று திரட்டி போராடுகின்ற ஒரு பெரிய சமூக அமைப்பு தமிழ் சமூகத்தில் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிறது. அறப்போர் ஜெயராமன் உட்பட நிறைய பொறியாளர்கள் உட்பட எண்ணற்றவர்கள் இந்த தமிழ் சமூகத்திற்காக தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறார்கள். ஊழலற்ற சமூகத்தை நிறுவ வேண்டும் என்று அவர்கள் தொடர்ந்து ஃபைட் பண்றாங்கன்னு வச்சுங்களேன். அந்த வகையில் சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்பது, அந்த தீர்ப்பை பெற்று தந்த வழக்கறிஞர் திருமூர்த்தி அவர்கள் செய்தி வந்திருக்கு வச்சுங்களேன், பத்திரிகை வந்திருக்கு, எல்லா சோசியல் மீடியாவில் வந்திருக்கு. அந்த சொத்துக்களை சேர்த்த ஒரு அரசு ஊழியருடைய தகவல்களை கேட்பது அவருடைய தனிப்பட்ட தகவல் கிடையாது. அந்த தகவல்களை சமூக ஆர்வலர்கள் இல்லை இந்திய குடிமகன் யார் கேட்டாலும் கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவை வழங்கியிருக்கிறது. இந்த உத்தரவால் இப்போ வந்து நிறைய பேர் கதிகலங்கி போயிருக்கிறாங்க. மின்சார வாரியத்தில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான லஞ்சம் வாங்குகின்ற கிளாஸ் 1 கிளாஸ் 2 ஆஃபீஸர் உட்பட எண்ணற்றவர்கள் பயந்து போயிருக்கிறாங்க. பிடபிள்யூடியில் இருக்கிறவங்க எண்ணற்றவர் பயந்து போயிருக்கிறாங்க. இப்போ வந்து யாராவது ஒருத்தர் நல்ல வேலை செய்யக்கூடியவர் தெரியும், ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தார், 5 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன ஆகி, ஒரு 80 லட்சம் ரூபாய் கொண்ட 1 கோடி ரூபாய் கொண்ட ஒரு காரை ஒரு சாதாரண மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடியவர் பல சொத்துக்களை வாங்கி போட்டு கார் 1 கோடி ரூபாய்க்கு வாங்கி கொண்டு அந்த காரை வந்து அலுவலகத்தை ஓட்டி கொண்டு வருவார் என்று சொன்னால் அந்த 1 கோடி ரூபாய் பெரும்பாலான காரை தனது சொந்த சம்பாத்தியத்தில் வாங்கியிருக்க முடியுமா? யாராக இருந்தாலும் என்ன அப்படி சம்பளம் கொடுத்துருப்பாங்க அரசு ஊழியர்களுக்கு என்ற கேள்வி இயல்பாக எழுவது. அப்போ இப்படியெல்லாம் சந்தேகம் வந்தால் இந்திய குடிமகன் ஒருவர் இவர் எப்படி சொத்து சேர்த்தார், இவரோட என்ன சொத்து இருக்கிறது என்பதை கேட்பதற்கான உரிமை அவருக்கு இருக்கிறது என்று நீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது உண்மையிலேயே நல்ல தீர்ப்பு. இந்த வீடியோவை பார்க்கின்ற நண்பர்கள், மின்சார வாரியத்தில் மின்சார வாரியம் லஞ்சமற்ற ஊழலற்ற நிர்வாகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், பொதுப்பணித்துறையில் லஞ்சமற்ற ஊழலற்ற நிர்வாகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இல்லை மத்திய அரசு துறையில் மாநில அரசு துறையில் இருக்கிற பொதுத்துறை நிறுவனம் லஞ்சமற்ற ஊழலற்ற நிர்வாகம் நடக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சீனிவாசன் என்ற சமூக ஆர்வலர் கேட்ட கேள்வியைப் போல அனைத்து துறைகளிலும் லஞ்சம் வாங்கி சொத்து சேர்த்த அவர்களை பற்றி தகவல்களை கேட்டு பெற்று நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வோம் என்று சொன்னால் லஞ்சம் வாங்குபவர்கள் பயப்படுவார்கள், லஞ்சம் வாங்குவதை தவிர்க்கவும் முயல்வார்கள். லஞ்சம் வாங்கினால் நமக்கு பின்னாடி வேட்டு வரும் என்று அவர்கள் நினைப்பார்கள். அந்த நினைப்பு தான் நமக்கு கிடைத்த முதல் வெற்றியாக பார்க்க முடியும். ஏன்னா லஞ்சமற்ற ஊழலை உருவாக்குவதன் மூலமாகத்தான் நமக்கு பிறகு வரக்கூடிய சந்ததி கூட போட்டி பொறாமையற்ற நேர்மையான சமூகத்தை உருவாக்க பயன்படும். நாமளே இப்படி ஒரு தவறான பாதையில் போய் தவறான சொத்துக்களை சேர்த்து விட்டால் நமக்கு பின்னால் வரக்கூடிய சமூகம் பிழை சமூகமாக மாறிப்போகும். நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததியினருக்கு நாம் என்ன சொல்ல போறோம்? என்னை போல நீ வந்து நல்லா லஞ்சம் வாங்கு, திருடனாவா, வேற மாதிரி கொள்ளக்காரனாவா என்ற அந்த மாதிரி ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க போகிறோம். ஒழுக்கம் என்ன? தீய ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க போகிறோமா, நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க போகிறோமா இந்த சமூகத்திற்கு என்பதுதான் இந்த அல்டிமேட்டாக இந்த வீடியோவினுடைய நோக்கமாக இருக்கு. ஆக இந்த வீடியோ மூலமாக சொல்வது என்னன்னா, ஒரு நபர் லட்சக்கணக்கான ரூபாய் லஞ்சத்தை வாங்கி பெரிய பெரிய அளவில் சொத்துக்களை சேர்ப்பார்கள் என்று சொன்னால், அவர் அந்த சொத்துக்களை எப்படி சேர்த்தார் என்று கேட்பதற்கும், அந்த சொத்துக்களுடைய விவரங்களை ஒரு தனி மனிதன் இந்திய குடிமகன் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் கேட்பதற்கும் உரிமை இருக்கிறது என்று சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நீங்கள் அனைவரும் பயன்படுத்த வேண்டும், நாம் அனைவரும் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்வதற்காக இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது. சொல்லுங்க, இந்த வீடியோ பார்க்கின்ற அனைவருக்கும் ஒரு கேள்வி. இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயம், சென்னை உயர்நீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு சரிதானே? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஊழலற்ற சமூகத்தை உருவாக்க நீங்க என்ன பண்ண போறீங்க? நாம் என்ன செய்யலாம்? இந்த தீர்ப்பை எத்தனை பேர் வரவேற்கின்றீர்கள்? போடுங்க, காமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். அன்டில் then பாய். நான் உங்கள் tjsankar. நன்றி, வணக்கம்.